அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இஃப்தாருக்கு என்ன பண்ணோம், அப்புறம் சஹருக்கு வந்து என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி இறால் கிரேவி, லெமன் சாதம், அவ்வளோதான். அப்புறம் வந்து நம்ம வந்து ஆர்கானிக் ஹென்னா கொடுக்குறோம்ல, அதுதான் இது. இன்னையோட இது வச்சு 10 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் அவுட்புட் வந்து ரொம்ப சூப்பராக அழகாக தான் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிளிக் ஒன்று கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த வீடியோ வந்து நான் வந்து நோன்பு கழித்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நான் அதை அப்லோட் பண்ணலை. ஒரு கிளிப் மட்டும் அதில் கொடுத்துருக்குறேன். என்னென்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஆனால் இப்போ வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியலை, அதனால் நான் வீடியோஸ் போடலை. ஒரு கிளிப் மட்டும் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, இறாலையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் பொடி மூணும் போட்டு இறாலை கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். இந்த இறால் பார்த்திங்கன்னா அரை கிலோ 300 ரூபாய்க்கு வாங்கினேன். பெரிய இறால் தான். ஆனால் வந்து ஃபோனில் வந்து பார்க்குறதுக்கு நார்மலாக அவ்வளோக்கா தெரிய மாட்டேங்குது. இறால் கிரேவி பண்ணினேன். லெமன் சாதம் பண்ணினதை வீடியோஸ் எடுக்க முடியல, மறந்துட்டேன். ஏன்னா நான் வந்து ஃபங்க்ஷனுக்காக திங்ஸ் வாங்குறதுக்காக வெளியூர் போகணும். அதனால் போகும்போதே சதறு வச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டுட்டு போயிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இஃப்தாருக்கு அப்புறம் எடுத்த வீடியோ தான். மாறி மாறி அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னென்னு பார்த்திங்கன்னா நைட் நம்மளுக்கு சாப்பாடு வந்து சிக்கன் குழம்பு, இடியப்பம், அவ்வளோதான் நைட் சாப்பாடு. நம்ம வந்து இன்றைக்கி வந்து நோம்பு திறந்தது எல்லாமே தங்கச்சி வீட்டில் தான். அங்கே ஒரு சின்ன ஃபங்க்ஷன், அதனால் அங்கே தான் இருந்தோம். நோம்புலாம் திறந்துட்டு நைட் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு வந்தது. இன்ஷால்லா நான் வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.